வாங்க, இன்னைக்கு குழு பணியாரம் சுடலாம், இனிப்பு பணியாரம். அதுக்கு முதல்ல என் சட்டியை காய வச்சுருக்கேன். இப்போது லைட்டாக அந்த குழி எல்லாத்துலேயும் எண்ணெய் லைட்டாக ஒரு ஒரு அரை ஒரு ரெண்டு ஒரு நாலு சொட்டு ஊற்றி விட்டுக்கலாம். இப்போது இந்த பக்கம் மாவு ரெடியாக இருக்குது. அதாவது மண்டை வெல்லத்தை மாவில் பாவு காய்ச்சி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 10 பணியாரம் சுடலாம். இப்போது அதில் மாவை ஊற்றிக்கலாம். இப்போ மேலே ஒரு அரை ஸ்பூனு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது பணியாரம் வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வெயிட் பண்ணலாம், வேகட்டும்.
பாருங்கள், ஃபைனலாக இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. செம்மையாக வந்திருக்கு பாருங்கள் பணியாரம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.